பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் மாநில நிர்வாகிகளே, தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் தொண்டர்களே, இன்று சேலம் முழுவதும் நம் கொடி பறக்கின்றது. நாளை கோட்டையிலும் நம் கொடி பறக்கும். விவசாயிகள் முதல் விஞ்ஞானிகள் வரை கொண்டாடும் ஒரே தலைவன் நம் தளபதி. நல்ல மார்க் எடுத்தால் தளபதியின் கையிலிருந்து பரிசு வாங்க முடியும் என்று அனைத்து மாணவர்களுக்கும் நம்பிக்கை கொடுத்தவர் நம் தளபதி. இங்கு வந்திருக்க அனைவருக்கும் நன்றி.
நேத்திரா, இந்த குழந்தைக்கு பேர் வச்சதே நம்ம தளபதி தான். பேர் சொல்லும் பிள்ளை நேத்திரா. அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். அது அப்பா 8 அடி பாஞ்சா குட்டி புலி 16 அடி பாஞ்சிருக்கு. இருவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு.